ஆமாம், லூக்கா பதினாறாவது அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். கையை தட்டி சாரே இருக்கிறீங்களா சிஸ்டர் அண்ட் பிரதர்? ஆமே. ஆமா, கொஞ்சத்துல உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனா இருக்கிறான். அப்போ கொஞ்சம் போல இப்ப தந்திருக்கிற இந்த வாழ்க்கையில, இந்த சின்ன வேலையில, இந்த சின்ன தொழில்ல, இந்த சின்ன பிஸ்னஸ்ல, ஆமா, இந்த சின்ன ஊழியத்துல எவ்வளோ உண்மையா இருக்கிறோமோ அப்பா நமக்கு அவ்வளோ பெருக்கத்தை தருவார். இவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு இன்னைக்கு மெசேஜ். சப்ப மேட்ரு. எவ்வளோ உண்மையா இருக்கிறீங்களோ அவ்வளோ நல்லா இருப்பீங்க. ஹெல்த்து, இது வெறும் வெல்த் மட்டும், ஹெல்த் அண்ட் வெல்த் எல்லாமே இருக்கு. ஆமேன். ஐஸ்வர்யவானா இருப்பீங்க, ஆரோக்கியத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருப்பீங்க, ஆவிக்குரிய கனிகள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருப்பீங்க, ஆவிக்குரிய வரத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக இருப்பீங்க, குடும்ப சமாதானத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவங்களா இருப்பீங்க. யோபு வாழ்க்கையை பாருங்க, மோசே வாழ்க்கையை பாருங்க. வசனம் சொல்லுது சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டு. ஆமா, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். மனைவி பிள்ளைகள் ஒற்றுமையா சந்தோஷமா இருப்பாங்க. கையை தட்டி. இல்ல, சங்கீதம் நூத்தி இருபத்தெட்டுல நீ உன் பிள்ளைகளும் பிள்ளைகளும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பா என்றார் இல்லையா? சமாதானமா இருப்ப. எத்தனை வருஷம் பேர பிள்ளைகள்லாம் பார்த்தாலும் சமாதானமா இருப்போம். கையை தட்டி. எத்தனை பேருக்கு புரியுது? இன்னைக்கு கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல வளராம ஒரு பிள்ளையை வளர்க்கறதுக்கு சமாதான குறைச்சல இருக்கிற நம்ம நாளைக்கு இப்படியே ஒப்பேத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பிள்ளைக்கு பிள்ளை வரும்போது நம்மளால வாழவே முடியாது. பிள்ளைக்கு பிள்ளை நம்மளை மதிக்கவே மதிக்காது. ஆனா நீங்க விசுவாசத்துல வளர்ந்து பரிபூரண ஆசீர்வாதங்களா நிரம்பி இருக்கும்போது பிள்ளைகளின் பிள்ளைகளும் பார்க்கும்போதும் நீங்க சமாதானமா இருப்பீங்க. கையை தட்டி. இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானம் அப்போ உங்களுக்கு இருக்கும். எத்தனை புரியுது? பத்து பிள்ளைகள் இருந்தாலும் அதான் பாருங்க, க-, வசனம் சொல்லுது இல்லையா, யோபு, ஆமா, ஆ, நல்ல ஐஸ்வர்யம் உள்ளவனாய் நான்கு தீர்க்காயுசு உடையவனாய் நான்கு தலைமுறை வரைக்கும் வாழ்ந்தான். புரியுதுங்களா? சூப்பரா வாழ்ந்தான். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிற? அவன் யாருக்கும் கெடுதல் செய்யல, யாருக்கும் எந்த தீங்கும் தீவனையும் செய்யல. கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு உண்மையா அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். கர்த்தர் அவனை உயர்த்தி வச்சிருந்தார். கையை தட்டி. அவ்வளோதான், சப்ப மேட்ரு. இருக்கிறீங்களா? அதே மாதிரி தான் தேவன் நம்மையும் அழைச்சிருக்கிறார். அப்போ வசனம் சொல்லுது பாருங்க, லூக்கா பதினாறு பத்து, கொஞ்சத்திலே உண்மை உள்ளவன் அநேகத்திலும் உண்மை உள்ளவனா தான் இருப்பானா. அப்ப தேவன் நம்மளை இந்த கொஞ்சத்திலும் உண்மை உள்ளவர்களாய் மாத்திட்டு இருக்கிறார். அதனாலதான் நம்ம இப்படியே நிற்கிறோம், ஸ்டக்காகி இந்த மாதிரி நிற்கிறோம். பொருளாதாரத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, ப்ரொமோஷன்லையும் சரி, முன்னேற்றத்திலும் சரி, அந்த அளவுக்கு தான் ஆவரேஜாக இருக்கிறோம். இந்த அளவுக்கு உண்மையா இருக்கிறதுனால இவ்வளோத்தை தந்திருக்கிறார். இந்த கொஞ்சத்தையும் நம்பி தரணுமே, அது ஒரு பெரிய பாக்கியம். ஆமென். அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். இவ்வளோதான் சிஸ்டர் அண்ட் பிரதர், ரொம்ப ஈஸி. எவ்வளோக்குள்ள ஆண்டவருடைய சமூகத்தை தேடுறீங்களோ, ஆண்டவரோட நேரத்தை செலவு பண்ணுறீங்களோ, நமக்கு தேவன் நேரத்தை தந்திருக்கிறார். தேவன் அறிவார் பாருங்க, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு. கிடைக்கிற நேரத்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எவ்வளோ உண்மையாக ஆண்டவரோட டைமை செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லை வீணா நேரத்தை கழிச்சிட்டு இருக்கிறோமா, எல்லாம் அவருக்கு தெரியும்.
ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனே அறுப்பான். மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான். நம்ம கிடைக்கிற நேரத்தில் யாரோட செலவு பண்ணுறோம், என்ன நோக்கத்தோடு செலவு பண்ணுறோம், எதுக்காக செலவு பண்ணுறோம், எந்த காரியத்துக்காக செலவு பண்ணுறோம், ரொம்ப முக்கியம். தேவனுக்காக செலவு பண்ணுறோம், தேவனுக்கு பிரியமானபடி செலவு பண்ணுறோம், ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்துக்காக செலவு பண்ணுறோன்னா அதுதான் உண்மையாக இருக்கிறது. உண்மையாக இருக்கிறதுனா அடுத்து என்னது? சத்தியத்தின்படி நடக்கிறது. புரியுதுங்களா? உண்மையாக இருக்கிறதுனா தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென், ஆமென்.